இருபத்தி நாலு ஒரு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்பது ஏழு, ABACBC பாருங்கள். நாலு ஒன்பது ஏழு நாலு ஏழு நாலு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஏழு மூணு மூணு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஏழு மூணு அஞ்சு ஏழு மூணு ஜீரோ அஞ்சு எட்டு நாலு ஒன்பது அஞ்சு நாலு மூணு ஒன்பது அஞ்சு எட்டு நாலு ஏழு. போ போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு எட்டு அஞ்சு, சி போர்டு நாலு ஜீரோ. கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. இதில் ஆல் போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. இது வந்து நே நேற்று வெற்றியை வச்சு நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு ட்ரிக்கு அதேமாதிரி நான் எடுத்திருக்கேன் நண்பா. அந்த ட்ரிக்கை மேலே வச்சு தான் நான் எடுத்திருக்கிறேன். பார்க்கலாம் நண்பா. உங்கள் கணிப்பும் என் கணிப்பும் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஒன்று, போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஒன்று, பி போர்டு அஞ்சு ஆறு, சி போர்டு ஜீரோ ஒன்பது. ABACBC பாருங்கள். ஆறு எட்டு ஒன்று எட்டு அஞ்சு மூணு மூணு ஆறு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். மூணு ஒன்பது அஞ்சு ஒன்று அஞ்சு ஜீரோ ஒன்று ஜீரோ எட்டு மூணு ஆறு ஒன்று அஞ்சு ஜீரோ அஞ்சு மூணு ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்பது. நண்பா எனக்கு டபுள்ஸ் வர மாரி இருக்கு நண்பா. டபுள்ஸ்னு வந்தால் மூணு மூணு ஆறு ஆறு ரெண்டு ரெண்டு ஒன்பது ஒன்பது. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் வர மாரி இருந்தால் டபுள்ஸ் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. டபுள்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு காட்டுது மெத்தடில். உங்கள் மெத்தடும் என் மெத்தடும் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு வந்து ட்ரிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கேரளா லாட்ரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னென்னா சரியாக கிடைக்கிறது இல்லை நண்பா. இப் இன்றைக்கி ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. இந்த ட்ரிக்கை வச்சு தான் நான் போட்டிருக்கேன். இந்த ட்ரிக்கில் மட்டும் நம்மளுக்கு வின்னிங் ஆனதுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாகவே இந்த ட்ரிக்கு வெற்றி அடைக்கும் நண்பா. அப்போ தான் நான் சொல்லி நம்மளுக்கு சரியான ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. இருந்தாலும் இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் மெத்தடும் என் மெத்தடும் மேட்ச் ஆனால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஏழு, பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ரெண்டு மூணு ஏழு ஏழு மூணு ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்று மூணு ஏழு ஒன்று ஆறு மூணு ஏழு எட்டு ஒன்பது அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு மூணு, பி போர்டு ஏழு ஒன்பது, சி போர்டு அஞ்சு ஒன்று. இதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். ஆனால் நம்மளுக்கு ஆறு மணிக்கு நம்மளுக்கு வெற்றி முன்னாடிலாம் நல்லா ஸ்ட்ராங்காக தொடர்ந்து வந்ததுன்னா ஒன் மந்த்து அப்படியெல்லாம் நம்மளுக்கு வெற்றி எடுத்திருக்கு நண்பா. இப்போ தான் நண்பா ஒரு ரெண்டு மாதமாக தான் நண்பா நம்மளுக்கு மிச்சம். அப்படி ஒன்று விட்டு ஒரு நாள் இல்லை வந்தால் ஒன் வீக்கு ஃபுல்லாக இப்படி வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நல்ல ஒரு ட்ரிக்கு தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா.
ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், எட்டு ரெண்டு மூணு ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஏழு மூணு அஞ்சு நாலு ரெண்டு. இந்த ட்ரிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி பொறுத்தளவுக்கு ட்ரிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு ஆறு அஞ்சு, போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஜீரோ நாலு, பி போர்டு ஆறு ரெண்டு, சி போர்டு அஞ்சு எட்டு. ABACBC பாருங்கள், எட்டு ஒன்பது ரெண்டு நாலு எட்டு நாலு எட்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஆறு நாலு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நாலு ரெண்டு எட்டு ஜீரோ மூணு ஆறு எட்டு ஆறு அஞ்சு நாலு ஒன்பது ஆறு அஞ்சு எட்டு ரெண்டு ஜீரோ ஆறு அஞ்சு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் பார் வீடியோ நண்பா.